இன்னைக்கு உங்களுக்காக ஒரு வசனம். அது என்னன்னா, சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது பதினேழுல தாவீது அப்படிங்கிற ஒரு பக்தர் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையும் உள்ள என் தேவனுமாக இருக்கிறார். எவ்வளவு அழகான வசனம் இல்லையா? நம்மளும் தேவனை மட்டும் எப்பவுமே நம்மளை அடைக்கலமா வச்சிருந்தோம்னா நமக்கு எந்த ஆபத்து எந்த தீங்குமே வராது. எல்லாத்துலயும் இருந்து ஏசப்பா நம்மள அவ்வளவு அழகா காப்பாத்துவாங்க. நமக்கு எப்ப நம்ம சோர்வா இருந்தாலும், நமக்கு யாருமே இல்லை நீங்க வருத்தப்பட்டாலும் இந்த வசனத்தை கண்டிப்பா ஒரு முறை சொல்லுங்க. உங்களுக்குள்ள ஒரு அவ்வளவு ஒரு தைரியம் பிறக்கும். நமக்காக ஒருத்தங்க இருக்காங்கங்கிற நம்பிக்கை வரும். தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறார். வேற யார் நமக்கு அடைக்கலம் தரணும்? வேற யார் நமக்கு வாழ்க்கை தரணும்? யாருமே வேண்டாம். நமக்கு ஏசப்பா இருக்காங்க. உங்களுக்கு ஒருவேளை ஒரு நம்பிக்கை இழந்த சூழ்நிலையில இருந்தீங்கன்னா இந்த வசனத்தை நீங்க கண்டிப்பா ஒரு தடவை சொல்லுங்க. அவ்வளவு ஒரு உற்சாகம் உங்க வாழ்க்கையில பிறக்கும். அதனால இதுக்கப்புறம் சோகமா இருக்காம இந்த நாளை இனிய நாளா தொடங்குங்க. God bless you.